Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பதினொன்றாம் தேதி. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. இன்றைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் இந்த ஏழு நாட்கள் நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஏழு நாட்களும் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால இந்த ஏழு நாளும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஏழு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ மார்ச் மாதத்தில் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றிலிருந்து நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறாரு, செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு, புதன் மீன ராசியில் சஞ்சரித்திருக்கிறாரு, மேஷத்தில் குரு சஞ்சாரம் செய்திருக்கிறாரு, சுக்கிரன் கும்பராசியில் பயணம் செய்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாரு, மீனத்தில் ராகு இருக்கு, கன்னியில் கேது இருக்கு. இந்த மாதிரி தான் இந்த ஏழு நாளும் கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் வேறு கிரகமாற்றம் எதுவும் பெருசாக கிடையாது. அதே போல் சந்திரன் இந்த வாரம் மகரம், கும்பம், மீனம், மேஷம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. அதே போல் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் இந்த ராசிக்காரங்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த வீடியோவில் கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, இந்த பார்வை இதனோட அடிப்படையில் இன்றிலிருந்து ஏழு நாட்கள் நீங்கள் பெறக்கூடிய அந்த பலன்கள் வந்து பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டம் அதிகரிக்குமா, சுபவிரைய செலவு வருமா, இல்லை ஆபத்து விரைய செலவு வருமா போன்ற எல்லா தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரிஷபராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலைநயம் மிளிரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இன்றிலிருந்து சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. பத்தில் சூரியன் இருக்கிறது அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
குடும்பத்தில் நல்ல காரியங்கள்லாம் நடக்குங்க. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு இந்த ஏழு நாள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா எந்த ஒரு தடையும் இல்லாமல் எல்லா நல்ல காரியங்களும் நடக்கும். கெட்ட கனவுகள் வருவது நின்று போகும். உங்களோட ராசிக்கு அடிக்கடி கெட்ட கனவுகள் வந்து தொல்லை பண்ணிட்டு இருந்திருக்கும். அதற்கு காரணம் வந்து சூரியன் போன வாரம் இருந்த அமைப்பு தான். சூரியன் இந்த வாரம் பத்தாவது இடத்துல வந்திருக்கிறதுனால கெட்ட கனவுகள் வந்தது எல்லாமே வந்து நின்று போகும். இனி இந்த ஏழு நாள் நல்லா நிம்மதியாக பெருந்தூக்கம் நீங்கள் வந்து தூங்கலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் ராசினர் அத்தனை பேருக்கும் தொழில் ரீதியாக இந்த ஏழு நாள் நீங்கள் என்ன பண்ணாலும் முன்னேற்றமாக இருக்கும். தொழிலை இனி நீங்கள் எதையும் வந்து செய்யணும் அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். எல்லாத்தையுமே செய்யுங்க. எதையும் செய்யணும் அப்படின்னு யோசித்து செய்யும்போது அது ஏன் யோசிப்பீங்களா, லாபம் வருமா அப்படின்ட்டு யோசிப்பீங்க. இனி அந்த மாதிரிலாம் யோசிக்க வேண்டாம். தொழில் ரீதியாக நீங்கள் என்ன பண்ணாலும் முன்னேற்றமாக இருக்கும். அதனால் நம்பி நீங்கள் புது விஷயங்கள் எது வேணாலும் வந்து செய்யுங்க. அதே போல் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நண்பர்கள் வகையில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அதன் காரணமாகவே நீங்கள் வெற்றியை வந்து பார்த்திட முடியும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த ஏழு நாள் தொழில் ரீதியாக எந்த ஒரு விஷயமும் வந்து செய்யலாம். நண்பர்களும் உதவி செய்வாங்க. நீங்கள் பண்ணக்கூடிய அந்த வேலைகளுக்கு முன்னேற்றமும் இருக்கும். சூரியன் பத்தாவது இடத்துல இருக்கிறது இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். சூரியனை தொடர்ந்து சந்திரனுடைய நகர்வுகள் பார்க்கும்போது உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. புத்தி கூர்மை மெயினாக அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக சில நன்மைகள் உங்களுக்கு ஈஸியாக உண்டாகும். மெயினாக வெளி வட்டாரத்தில் உங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுகளுக்கு முதன்மையான முன்னுரிமை கொடுக்கப்படும். முதன்மையான வெற்றிகள் வந்து கிடைக்கும். ஸோ பேசக்கூடிய எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஜெயம் உண்டாகக்கூடிய வாரம்தான் இந்த வாரம். ஆக மொத்தம் செவ்வாய் சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு ஓரளவு சப்போர்ட் பண்ணுற வகையில் தான் இந்த ஏழு நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ சந்திரன் அதுக்கப்புறம் சூரியனை தொடர்ந்து செவ்வாய் கிரகத்தை வந்து பார்க்கலாங்க. செவ்வாய் கிரகம் ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதனால் இந்த ஏழு நாள் உங்களுக்கு குடும்ப ரீதியாக மருத்துவ செலவுகள் வரலாம். அதனால் குடும்ப ரீதியாக கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். மெயினாக ஆரோக்கிய விஷயத்தில் கவனத்தோடு இருக்கணுங்க. அக்கறையோடு அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்க நீங்கள் உங்களுடைய வேலையை வந்து பார்க்க வேண்டும். இந்த டைம் வேலையில் பயங்கரமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஏழு நாள் வேலையை கண்ணுங்கருத்துமாக செயல்பட வேண்டியது அவசியம்.
அதே போல் மேல் அதிகாரிகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கோப பார்வை சங்கடப்படுத்தும். அந்த மாதிரி கோப பார்வை சங்கடப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இப்போ அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது அவசியம். செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எச்சரிக்கையோடு நடந்துக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக ராகு வந்து பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு வெளியூர் பயணங்கள் சற்று ஒத்தி வைக்கணும். வெளியூர் பயணங்கள்லாம் செல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட உங்களுக்கு அதில் தடைகள் வரும். அப்படியே மீறி செஞ்சாலும் அது உங்களுக்கு நல்லதாக இருக்காது. அதனால் வெளியூர் பயணங்கள் இந்த ஏழு நாள் சற்று ஒத்தி வைக்கிறது உங்கள் ராசிக்கு நல்லது. அதே போல் பிள்ளைகளால் கல்வி செலவு அதிகரிக்கும். அதனால் பிள்ளைகளுடைய கல்வி விஷயத்தில் தான் கண்ணும் கருத்துமாக செயல்படணும். அந்த கல்வி செலவு தேவையானதா தேவையற்றதா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது இதுன்னு எல்லாமே சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் செலவு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் தேவையான விஷயங்களுக்கு செலவு பண்ணுங்கள், தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. ராகுவால் இந்த மாதிரியான கண்டிஷன் உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ராகுவை தொடர்ந்து குரு பகவான் பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரக்காரங்க உங்கள் அத்தனை பேருக்கும் வியாபாரத்தில் இடையூறாக இருந்த சில சிக்கல்கள் தீரும். அதுவும் அரசு வேலைக்கான ஒப்பந்தங்கள் ஏதாவது இருக்கிறது நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா இந்த ஏழு நாள் அந்த ஒப்பந்தங்களை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் இவங்க எல்லாருமே இந்த வாரம் மிகுந்த புகழ் அடைவீங்க. காரணம் குரு பகவான் பன்னெண்டில் இருக்கிறது. குரு பகவான் பன்னெண்டில் இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. இதனை தொடர்ந்து சனி பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் இந்த ஏழு நாள் முக்கியமான சில வேலைகள் காலதாமதம் ஆகும். அது உங்களுக்கு கவலை உண்டாக செய்யும். அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னல, பயணங்கள் மேற்கொள்ள வேண்டாம், இதில் கவனமாக இருங்க அப்படின்ட்டு. அதுதான் இந்த விஷயம். அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல பக்குவமாக நடந்து கொள்ளணும். பணம் கொடுக்கறது வாங்குறதுங்கிறது ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஆனால் அதுக்கப்புறம் அது எல்லாமே நம்ம சம்மந்தப்பட்ட விஷயந்தான். அதனால் கவனமாக இருக்கணும். மேலும் புதன் வந்து பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் நீண்ட காலமாக மனதில் இருந்த ஆசை உங்களுக்கு நிறைவேறும். அது நிறைவேறுவதற்கு தேவையான உதவி கிடைக்கும். தொழிலில் கூட கணிசமான லாபம் கிடைத்து பணவரவு தாராளமாக இருக்கும். அதே போல் கேது ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் இந்த ஏழு நாளும் துணிச்சலாக எந்த காரியத்திலையும் இறங்கணும். அப்படி இறங்கும் போது உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்கும். வழக்குகள் இருந்ததுன்னா அதுலேயும் வெற்றி கிடைக்கும். ஸோ வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறது, துணிச்சலாக காரியத்தில் இறங்கிறது, இது எல்லாமே கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஸோ கேதுவை தொடர்ந்து சுக்கிரன் பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் நிலம் வாங்கிறது விற்கிறது இது மாதிரியான சில விஷயங்களும் செய்யலாம். புதிய வீடு கட்ட சந்தர்ப்பமும் இந்த ஏழு நாள் அமையும். இந்த ஏழு நாளுக்குள்ளே அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அமையும். ஸோ ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழு நாளும் இப்படிப்பட்ட பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், எப்படி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதற்கேற்ப இந்த ஏழு நாள் இன்றிலிருந்து நடந்துக்குங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக உங்களை போல் இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும், அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவில் உங்களை போல் அவங்களும் தெரிஞ்சு இந்த ஏழு நாள் இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான மோர் வீடியோக்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். அதாவது இது போல் நிறைய வீடியோ போடப்படும், அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.